உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு முஃமின் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு கட்டங்கள், நிலைமைகள், சோதனைகள், அந்த ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒரு முஃமின் யோசிப்பார், எனக்கு வந்திருக்கக்கூடியது ஒரு சோதனையா அல்லது வேதனையா? ஏன் இப்படியாக ஒரு நிலைமை எனக்கு உண்டாகிவிட்டது? ஒரு முஃமின் அவருடைய காலில் ஒரு முள்ளு குத்தி பட்டாலும் என்னுடைய எந்த பாவத்தின் காரணமாக அல்லது எந்த எந்த குற்றத்தின் காரணமாக இப்படியா கொண்ட ஒரு நிலைமை உண்டாகிச்சு என்பதை ஒரு முஃமின் நிச்சயமாக யோசிப்பார். வளமையாக செய்யக்கூடிய அமல், தஹஜ்ஜுத தொழுகிறார், குர்ஆன் திலாவத் செய்கிறார், ஆனா அந்த அமல்கள் எல்லாம் விடுபட்டு போகுது. அந்த அமல்கள் செய்யக்கூடிய நேரத்துல சோம்பல் உண்டாகுது. இந்த நேரத்திலேயும் ஒரு முஃமின் யோசிப்பார், ஏன் எனக்கு தஹஜ்ஜுத் மிஸ் ஆகுது, ஏன் எனக்கு திக்ர் மிஸ் ஆகுது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீனுடைய ஒரு சுன்னத்தில் இன்றும் உள்ளதுதான், ஒரு மனிதன் உலகத்துல எந்த முறையில நடக்கிறானோ சில நேரங்களில் அந்த மனிதனை அந்த செயல்கள், சிந்தனைகளை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பான். அதுதான் உலமாக்கள் சொல்றாங்க, அல் பலாஉ முவக்கலுன் பில் கவுல் என்பதாக. ஒவ்வொரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை, பிரச்சனை, கரைச்சல் இருக்குது, இது அவனுடைய பேச்சோட சம்பந்தப்பட்டது, அவனுடைய செயலோட சம்பந்தப்பட்டது என்பதாக. ஏன் உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது? உங்கள் இந்த இந்த செயல்கள், இந்த இந்த சிந்தனை அல்லது இந்த இந்த சொற்களின் காரணமாக தான் உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கிறது என்பதாக தெரியாது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம், ஒவ்வொரு செயல் இருக்குதே, இதுல ஆக முக்கியமான ஒரு விடயம்தான் நாம ரொம்ப கவனமாக எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துறது. எங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் எங்களுடைய சோதனைகள் காரணமாக. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்றான், பிமா கஸபத் ஐதீன்னாஸ், நீங்களே உங்களுக்கு சம்பாதிச்சு கொண்டதுதான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லிஅன்ஃபுசிக்கும் வ இன் அஸஅதும் ஃபலஹா. நீங்க நலவு செஞ்சா அந்த நலவுடைய பிரதிபலிப்பு உங்களுக்கு தான், நீங்க கெடுதி செஞ்சா அந்த கெடுதியுடைய பிரதிபலிப்பும் உங்களுக்கு தான் என்பதாக. எனவே யாருக்கும் ரப்புக்கு நீங்க குறை சொல்ல போகவானும், நீங்க உங்களுக்கே குறை சொல்லிக்கோங்கோ என்பதுதான் குர்ஆன் எங்களுக்கு. எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பாவங்கள் இருந்து தூரமாக. எப்போ ஒரு மனிதன் பாவம் செய்வானோ அந்த மனிதனுக்கு நன்மைகளுடைய ஆசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கழட்டுவார். ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, மா மின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசின் இம்ரஅத்தின் அவ்வல மர்ரா ثم يغض بصره إلا أحدث الله عبادة يجد حلاوتها. ஒரு முஃமின் அவருடைய பார்வை ஒரு அழகான பெண்ணின் மீது படுவது, ஹராம் என்ற ஒரே ஒரு காரணத்தின் காரணமாக பார்வையை தாழ்கிறார், அவர் பார்வையை திருப்புகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரப்புல் ஆலமீன் ஒரு புதிய ஒரு இபாதத்தை நசீபாக்கி அந்த இபாதத்துடைய ருசியை அல்லாஹ் தருவான் என்பதால். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவமான பார்வை வருவது. குறிப்பாக வாலிபர்கள் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ நாங்க மோசமான ஆபாசமான தவறான காட்சிகளை எங்களை கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே தொழுகை மிஸ் ஆகும், தஹஜ்ஜுத் மிஸ் ஆகும், குர்ஆனுடைய இன்பம் இல்லாம பேசுறோம், திக்ருடைய இன்பம் இல்லாம பேசுறோம். ஏன் காரணம்? செஞ்ச பாவம் தான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, நீங்க கண்ணை பாதுகாக்கிறீங்க, எனவே உங்களுக்கு புதியோன இபாதத்தை அல்லாஹ் நசீபாக்கி அந்த இபாதத்துடைய ருசி அல்லாஹ் தருவான். எனவே இந்த ஹதீஸுடைய அடுத்த பக்கம் என்ன? நீங்க பாவத்தை செய்றீங்க, கண்ணால செயலால வளமையாக செய்யக்கூடிய அமல அல்லாஹ் கழட்டிட்டு அந்த அமலுடைய வெறுப்பு அல்லாஹ் உள்ளத்துல போடுவான். அமலுடைய வெறுப்பு ஏன் வருவது? பாவத்தின் காரணம். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், வமன் யஅஷுர் ரஹ்மான், யார் ரஹ்மான அல்லாஹ்வை மறந்து வாழ்றாங்களோ, நுகய்யித் லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஷைத்தானை காட்டிடுவான், அந்த ஷைத்தான் அவனுடைய நண்பனாக மாறிடுவான். இந்த காலத்துல நாங்க பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலர்களுக்கு அல்லாஹ் ஒரு பார்வையை வச்சிருக்கிறான். ஷைத்தான் ஜின்கள் அவருடைய கண்களுக்கு விளங்கும். இரவுடைய நேரத்துல பஜார்ல நடமாடக்கூடிய நேரத்துல பார்த்தா சொல்லுவாங்க, அதுல இவன் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஜின்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவன் செய்த பாவத்தால ஷைத்தான் மூலமாக காட்டப்பட்டு அந்த ஷைத்தான் அவருடைய நண்பனாக மாறுகிறான். இவன் வீட்டுக்கு போனா எவ்வளவு பெரிய பசாத், எவ்வளவு பெரிய பித்னா, எவ்வளவு பெரிய சண்டை என்பதை யோசிங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவம், அந்த பாவத்தின் காரணமாக ஷைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்டுகிறான், அவனுடைய நண்பனாக ஷைத்தான். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா, யாரு வட்டியோட தீர்க்கிறாங்களோ யதகப்பத்துஹும் ஷைத்தானு மினல் மஸ், அவன் எழும்பக்கூடிய நேரத்துல ஷைத்தான் பிடிச்சவனை போல இருப்பான் என்றான். எவ்வளவு பெரிய சிக்கல்ல பிரச்சனையில முழுவான் என்றா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அவனை ஷைத்தான் பிடிச்ச போல அவன் தடமாறுவான், கஷ்டப்படுவான் என்பதாக குர்ஆன் எங்களுக்கு தெரியும். எனவே முதலாவது விஷயம், ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு பெரிய சோதனை, ஏன் அவனுடைய இன்பம் இல்லை? நீங்க செஞ்ச பாவம் இருக்குது, உங்களை இப்படியே தூரமாக்கிட்டு பல முசீபத்கள் உங்களோட வாழ்க்கையில வந்துச்சு. ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல் அப்த் லயஹ்ருமு ரிஸ்க், அவருடைய ரிஸ்க் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுக்கிறான் அவன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணம். எனவே ரிஸ்குடைய விஸ்தீரணம் இல்லாம போயிட்டு போது லேசாக கிடைக்கக்கூடிய ரிஸ்குல பல கஷ்டங்கள், நிலைமைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கேவலங்கள் வருவது ஏன் காரணம்? செஞ்ச பாவத்தின் காரணம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முதலாவது விஷயம் பாவங்கள் இருந்து தூரம். இரண்டாவது ஆக முக்கியமான விஷயம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அநியாயங்கள்ல இருந்து தூரமாக. ஒன்றிருக்கிறது ஒருத்தர் பர்சனலா பாவம் செய்கிறார், இன்னொன்று இருக்குது அவருடைய பாவம் அடுத்தவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதுதான் அநியாயம். ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க, அல்லாஹ் தனக்கு அநியாயத்தை ஹராமாக வைத்திருக்கிறார். குர்ஆனிலும் அல்லாஹ் கேட்கிறான், فَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ. அநியாயம் செய்யக்கூடியவர்கள் எந்த இடத்துல பேசி உழுவாங்க, சிக்குவாங்க என்பதை நீங்க பாப்பீங்க என்பதாக குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். கிதாபுல் கபாயிர், பெரும் பாவங்கள் என்ற கிதாப்ல ஒரு சம்பவம் ஒன்று இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒருத்தர் ரோட்ல கத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு கைதான் இருக்கிறார். அந்த கை அப்படியே எடுக்கப்பட்டிருக்கிறது. யார் என்னைய பார்க்கிறாங்களோ அவர் யாருக்கும் அநியாயம் செய்யாமல் இருக்கட்டும் என்பதாக கட்டுறார். ஒருத்தர் வந்து கேட்கிறார், ஏன் இப்படி கத்துறீங்க? சொன்னாங்க, நான் என்ன சம்பவத்தை சொல்றேன், என்ன சம்பவத்தை கேட்டா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டீங்க. கேட்டாங்க, என்ன சம்பவம்? சொன்னாங்க, ஒரு நாள் ஒரு மிஸ்கீன், ஒரு பக்கீர், அவர் ஒரு மீனை புடிச்சு கொண்டு வாராரு. அந்த மீனை பார்த்தோன்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு. நான் சொன்னேன், எனக்கு அந்த மீனை தா, நான் எதையும் வாங்க தயாரா இருக்கிறேன். அவர் சொல்றார், இல்ல, நான் ஒரு ஏழை மனுஷன், எனக்கு எத்தனையோ நாட்களை என் பிள்ளைகள் கொண்டாட்டி சாப்பிட்டு இல்லை, இதை கொண்டு போகணும் என்று. நான் என்ன செஞ்சேன்னா, பலவந்தமா அதை எடுத்தேன், நான் அவருக்கு அடிச்சேன், அந்த மீனை நான் எடுத்துட்டு போனேன். போகக்கூடிய நேரத்துல ஏதோ இந்த விரல்ல, பெரு விரல்ல ஒரு முள்ளொன்று குத்தி பட்டுச்சு. அதனுடைய வருத்தம் எனக்கு தாங்க இல்லாம பேசிட்டு டாக்டருக்கு காட்டினா, டாக்டர் சொன்னார், உன்னை விரலை எடுத்து போடாட்டி உன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்பதா. எனவே விரலை எடுத்து போட்டார், ஆனா வருத்த முடியல. கையுடைய ரிஸ்டுக்கு கீழே கையெடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு, ஆனா வருத்த முடியல. எல்போக்கு கீழே கையெடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு, வருத்த முடியல. கடைசி தோல் புஜத்திலிருந்து கையெடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு, ஆனாலும் வருத்த முடியல. இந்த நேரத்தில் ஒரு பெரியார் கேட்கிறார், பாப்பா ஏன் உனக்கு இவ்வளவு நான் மருத்துவம் செய்யறேன், ஒன்றும் சரி வருவதில்லை, நீ யோசி உன்னையால் என்ன மாதிரி நடந்திருக்கிறதா என்பதா. அவர் இந்த சம்பவத்தை சொல்றார். சொன்னாங்க, உனக்கு எந்த டாக்டர் மருத்துவம் செஞ்சும் சரி வராது, நீ யாருக்கிட்ட அந்த மீனை பலவந்தமா எடுத்தாயோ அவர்கிட்ட பேசி நீ மன்னிப்பு கேளு. தேடி கொண்டு போறாங்க, கதவை தட்டுறாங்க, கேட்கிறாங்க, என்ன தெரியுமா? எனக்கு ஞாபகம் இல்லை, எத்தனையோ காலங்களுக்கு முன்னால் இப்படி நடத்தி என்னவோ அந்த இரவில நீங்க எனக்கு பதுவா செஞ்சீங்களா என்று கேட்கிறேன்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லா யظلمن إذا لا تظلمن إذا كنت مقتدرا والظلم يرجع عقباه إلى الندم تنام عيناك والمظلوم منتبه يدعو عليك فعين الله لم تنم. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா தظلمن إذا كنت مقتدرا. நீங்க சக்தி உள்ளவராக இருந்தாலும் நீங்க யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம். என்ன அநியாயத்துடைய முடிவு இருக்குதே, அது கைசேதம் என்பதாக. நீ அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போயிட்டு கண்ணை மூடி படுப்பாய். ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் அவருக்கு தூக்க போதில்ல, கண்களை விரிச்சு கொண்டு உனக்கு எதிராக பதுவா செஞ்சு கொண்டிருப்பார். மறந்துடாத, அல்லாஹுடைய கண்கள் தூங்காது. அல்லாஹ் விரிச்சு பார்த்து கொண்டே இருக்கிறான். அநியாயம் செய்யப்பட்டவருடைய பதுவா உனக்கு பலிக்கும் என்பதாம். எனவே அந்த மனுஷன் கிட்ட கேட்கப்பட நான் இரவுல எல்லாமே பசியில இருந்தோம், நான் அல்லாஹ் கிட்ட உள்ள விஷயத்த அல்லாஹ் பொறுப்பு சாட்டிட்டேன் சொன்னாங்க. அல்லாஹ்க்காக வேண்டி மன்னிங்க சொல்லி முடிக்கல வருத்தப்பேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களை, நாம் இப்ப பாக்குறோம், எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல்ல லட்சக்கணக்கு சம்பாதிக்கிறாங்க. ஆனா யாருடைய சொத்து எடுத்திருப்பாங்க, யாருக்கு சரி அநியாயம் செஞ்சிருப்பாங்க, யாரை சரி ஏமாற்றிருப்பாங்க. ஒரு முஸ்லிம் மூலமாக, ஒரு முஸ்லிம் மூலமாக அநியாயம் நடந்தா அந்த அநியாயம் அல்ல உலகத்திலேயே அல்லாஹ் சோதிப்பான். பல நோய்களுக்கு, பல பிரச்சனைகள் உள்ளத்துல கையை வச்சு யோசிச்சு பாருங்க, ஏன் எங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை? சில நேரங்கள்ல யாருக்கு சரி அநியாயம் செய்யும், எங்களுடைய அநியாயம் எங்களுக்கு அல்ல ரிட்டர்ன் ஆகலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதே மாதிரி ஒரு முக்கியமான மூணாவது விஷயம் தான், சமூகத்துல வாழக்கூடிய நேரத்துல மக்களிடத்துல தவறுகள், பாவங்கள் இருக்கலாம். ஆனா யாரும் யாரையும் நாங்க பாவத்தை வெறுப்போம், ஆனா பாவியை வெறுக்க மாட்டோம். எப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்வாக கருதுவாரோ, திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அய்யப அகாஹு பிதன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு. யாரு தன்னுடைய ஒரு சகோதரரை அவருடைய பாவம் குறையின் காரணமாக தாழ்வாக மதிப்பாரோ, அந்த பாவத்தை, அந்த குறைய இவருடைய வாழ்க்கையில உண்டாக்காம அல்லாஹ் இந்த மனிதனை மௌத்தாக்க மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, யாரையோ உள்ள அவர் லவ் இருப்பார், அவர் ஸ்கூல்ல இருப்பார், அவர் போனோகிராபியில இருப்பார், பாவத்தில் இருப்பார், ஜெயிலுக்குள்ள இருப்பார். நாங்க எப்படி பெருமையா பேசுவோம், பாருங்களை புள்ளையில வளர்க்கிற முறை, புள்ளையில வளர்க்க தெரியா, எங்கிட்ட புள்ளைய ரெண்டு அவரை தாழ்வாக நினைச்சி எப்ப நாங்க அவருடைய குற்றத்தை வச்சு தாழ்வாக மதிப்போமோ, ஹதீஸ் சொல்லுது, அல்லாஹ் அந்த சோதனை அவங்களோட வாழ்க்கையில உண்டாக்காம உங்களே அல்லாஹ் மௌத்தாக்க மாட்டான்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்க வாழ்க்கையில வரக்கூடிய பல பிரச்சனைகள், சோதனைகளுக்கு காரணம் இது. வல்லாஹி சொல்றேன், எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால கண்ட ஒரு சம்பவம். ஒரு கூட்டம் ஒன்று போது அந்த கூட்டத்துல ஒரு களவு ஒன்று நடக்குது. ஒரு களவு நடக்குது. அந்த களவு நடந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒருத்தர் அந்த களவு உடைய விஷயத்துல ஒருத்தரை சந்தேகப்பட்டு பகிரங்கமா சொல்றார், இவர் தான் எடுத்திருப்பார். ஆனா உண்மைக்கு அவர் எடுக்கவே இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஆனா ஒரு கேவலம் உண்டாகிச்சு, மக்களுக்கு மத்தியில மோசமான ஒரு நிலம் உண்டாகிச்சு. அவரும் ரொம்ப கவலைப்பட்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், நண்பர்கள், செய்யாத குற்றம் எல்லாத்துக்கும் முன்னால் அப்படி செஞ்சார். எத்தனையோ வருடங்களுக்கு பின்னால வல்லாஹி நாங்க கண்ணில கண்டோம், அவருடைய மகனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா களவெடுக்க வச்சு ஒரு பெரிய இடத்துல அல்லாஹ் கேவலப்படுத்தின சம்பவம் எத்தனையோ வருடங்களுக்கு போறவோ அவருக்கு கேள்விப்படுவது, எந்த மகனுக்கு இப்படி நடந்துச்சு, அவருக்கு அல்லாஹ் அவ்வளவு பெரிய கேவலம் இருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு சொல்லப்படுவது, இத்தனை வருடங்களுக்கு முன்னால இப்படியா கொண்ட ஒரு மனிதன் விஷயத்துல நீங்க நடந்து கொண்டீங்க, அல்லாஹ் அவரை இப்படி சோதித்தார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் ஒவ்வொன்றையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லவ் தகீது மின் கல்பின் லகஷீது அன் அகூன கல்பன். நான் ஒரு நாயை பார்த்து அந்த நாயை கேவலமாக மதிப்பிட்டேன் என்றால் எனக்கு பயமா இருக்குது, அல்லாஹ் என்னைய நாயாக மாற்றுவானோ என்பதாக பயப்பட்டார். ஒரு நாய் விஷயத்திலே சஹாபாக்கள் பயந்தாங்க என்றா மனிதர்களுடைய விஷயத்துல நானும் நீங்களும் யோசிக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முஹம்மத் பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த ஆலிமுடைய பேரை சொன்னா தெரியாத உலமாக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளவு பிரபல்யமான ஒரு ஆலிம். கனவுகளுக்கு விளக்கம் செல்லக்கூடிய விஷயத்துல யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று சொல்லுவாங்க. ஒரு கட்டம் வந்துச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க, ஜெயிலுக்குள்ள போட்டு. அந்த ஜெயிலுக்கு கொண்டு போகக்கூடிய நேரத்துல பெரிய ஆலிம் அவர் என்ன தெரியுமா சொல்றார்? சொல்றாங்க, எனக்கு தெரியும் ஏன் எந்த பாவத்தின் காரணமாக நான் இங்கு சோதிக்கப்படுகிறேன் என்பதார். என்ன இவர் பங்குலத் ஆகிட்டார், முஃப்லிஸ் ஆகிட்டார், பேங்க்ரப்ட் ஆகிட்டார். கேட்டா என்ன விஷயம்? 40 வருடங்களுக்கு முன்னால் ஒருத்தர் பேங்க்ரப்ட் ஆகிட்டார், முஃப்லிஸ் ஆகிட்டார், பங்குலத் ஆகிட்டார். அவரை பார்த்து எல்லாத்துக்கும் முன்னால யா முஃப்லிஸ், ஏ பங்குலக்காரனே என்று கொஞ்சம் அவமதிச்சு நான் பேசிட்டேன். அதுதான் 40 வருடங்களுக்கு அப்புறம் அல்ல என்னை இந்த நிலைமைக்கு ஆகிட்டார். பெரிய கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஏன் இந்த சோதனை? உங்களோட வாயால சோதனை. ஏன் இந்த சோதனை? உங்களோட செயலால சோதனை. நீங்க யாருக்கும் ஏற்க வேண்டாம், படிக்க வேண்டாம், அல்லாஹ்வுக்கு முறை சொல்ல வானம். உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை வந்திருக்கிறது? நீங்க செஞ்ச விடயம் அல்லாஹ் உங்களே உலகத்தில் இந்த நிலைமையிலே சோதிக்கிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே பாவத்தின் காரணமாக, இரண்டாவது அநியாயங்களின் காரணமாக, மூணாவது அடுத்தவர்களை அவமதிப்பதின் காரணமாக, அதே மாதிரி நாலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்களை உறவுகளை முறிச்சி வாழ்வதின் காரணம். எப்ப நாங்க உறவுகளை முறிச்சி வாழ்வோமோ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சோதனை உலகத்திலே வந்துடும் என்பதாக குர்ஆன் சொன்னா தெளிவாகவே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் உறவுகளை முறிச்சி வாழ்றாங்களோ, உலாயிக லஹுமுல் லஅனது வ லஹும் சூஉத் தார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உறவுகளை முறிச்சி வாழக்கூடியவர்களுக்கு லஹுமுல் லஅனது, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது என்பதாக. வலஹும் சூஉத் தார், அவர்களுடைய வீடுகள் ரொம்ப மோசமான வீடுகள் என்பதாக. அது உலகத்திலேயும் தான் மறுமை இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வீட்டுல பரக்கத்து இல்ல, வீட்டுல எப்பயும் சண்டை, வீட்டுல நோய் இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளை முறிச்சு உள்ளங்களை நோவித்து நீங்க வாழ்றீங்களா, ஒரு நாளும் அந்த வீட்டுல பரக்கத்து இருக்காது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ அன் யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹ்மஹு, கமா கால ஸல்லல்லாஹு. யாரு விரும்புறாங்களோ அவர்களுடைய ரிஸ்க் விஸ்தீரணமாகணும் என்பதான், பரக்கத் உண்டாகணும் என்று யாரு விரும்புறாங்களோ, யாருடைய ஆயுள் நீடிக்கோணும், சுகமான வாழ்க்கை கிடைக்கணும் என்பதாக யாரு விரும்புறாங்களோ, உறவுகளை முறிக்காம சேர்ந்து வாழுங்க. இதே ஹதீஸ நான் ஏந்த வார்த்தையால மாற்றி சென்றேன், தவறாக நினைக்க மாட்டேன். யாருக்கு வாழ்க்கையில பரக்கத்து இல்லாம முசீபத் வரணும் என்று விருப்பமோ, யாருக்கு ஆயுள் நீண்டாம அவசரமா மௌத்தாகணும் நோயாளியாகணும் ஆசை இருக்குதோ, அவங்க குடும்பங்களோட உறவுகளோட சண்டை பிடிக்கட்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மௌத்தாகணுமா அவசரமா, நோயாளியாக மாறணுமா, வாழ்க்கையில பரக்கத்து இல்லாம போகணுமா, சண்டை பிடிச்சி சாகுங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு வீட்டுல ஒரு மனைவி நோயாளி, கால்ல வருத்தம் நடக்கவே இல்ல. எத்தனையோ டாக்டர் கிட்ட போயிட்டு பாக்குறாங்க, சரி வரல. ருக்கியாவுக்காக வேண்டி ஒரு ஆலிம் சாப் கிட்ட வராங்க. ஆலிம் சாப் ஓதுறார் குர்ஆன, சுன்னத்தான அமைப்பில் அந்த குர்ஆனுடைய ஆயத்தில் ஓதினாலும் இவருடைய உள்ளம் சென்றது, இது நோய் இல்ல, வேறொரு பிரச்சனை. கேட்டாங்க, நீங்க இருக்கக்கூடிய இந்த ஊட்டி இருக்குது, இந்த காலில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இல்ல பாப்பா மௌத்தாயினதுக்கு பிறகு சொத்து பிரிக்கிற விஷயத்துல எனக்கும் பக்கத்து வீட்டுல நானாவோடும் சண்டை பிரச்சனை அது, எனவே உள்ளங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அவரும் சொல்றார் அவருக்கு இந்த அக்கௌண்ட் இருக்கிறேன். என்ன ஒரு நோயும் இல்ல, முசாபா செஞ்சு மன்னிப்ப கேட்டு செட்டில்மெண்ட்டுக்கு வாங்க சரி வந்துடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, செஞ்சிட்டாங்க. எந்த மருத்துவமும் இல்லாம கால் நடக்கிறார் உங்களை நடக்கும். இதெல்லாம் உலகத்துல நாம காணக்கூடிய விடயங்கள், கட்டு கதைகள். அது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, முசீபத் வேற ஒன்றும் இல்ல, நீங்க செய்யக்கூடிய அநியாயம், உங்களோட உறவுகளை நீங்க முறிச்சு வாழ்கிறது, சண்டை பிடிக்கிறது, அந்த வீடு அவருடைய வீட்டுல முசீபத் இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே சமூகத்தோட வாழக்கூடிய நேரத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, குர்ஆன் இவ்வளவு விஷயங்கள் அழகான அமைப்புல சொல்லித்தரும், ஹதீஸ் இவ்வளவு விஷயங்கள் அழகான அமைப்புல சொல்லித்தரும். இப்ப நீங்க சில நேரத்துல யோசிக்கலாம், அதுல நான் பாவம் செய்யறதும் இல்லை, நான் யாருக்கும் அநியாயம் செஞ்சதும் இல்லை, நான் யாரையும் குறையாக மதித்ததும் இல்லை, உறவுகளை முறிச்சு வாழ்ந்ததும் இல்லை, ஆனாலும் சோதனை பிரச்சனை எல்லாமே வருவதுதானே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு விஷயம் ஒன்று படிச்சு தந்தாங்க. நான் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ரப்புல் ஆலமீன் சிலர்களுக்கு சில நிஅமத்களை தருவான். அந்த நிஅமத்களை அனுபவிக்கக்கூடிய நேரத்துல இஸ்தஈனு பிகலாஇ ஹவாயிஜிகும் பிகித்மான் வகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, நீங்க உங்களோட தேவைகள் பரிபூர்ணமாக்கக்கூடிய விடயங்கள்ல அல்லாஹ் இடத்துல உதவி கேளுங்க, ஆனா மறைவான அமைப்புல செஞ்சுக்கோங்க, ஆடம்பரங்களை வெளியே காட்டிடவான. ஏன்? அதன் மூலமாக உங்களுக்கு ஹசத் பொறாம உண்டாகும், அதே மாதிரி கண்ணூர் உண்டாகும். நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யல. உங்களோட வாகனம், உங்களோட வீடு, உங்களோட நட, உங்களோட குட, உங்களோட பாவனை. சில நேரங்கள்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு நீங்க தின்னதையும் பேஸ்புக்ல போடுறீங்க, அதையும் இன்ஸ்டாகிராம்ல போடுறீங்க, அதையும் நீங்க ஷேர் பண்றீங்க. அல்லாஹ் தந்த நியமத்தால் சந்தோஷப்படுறீங்க. ஆனா மக்களுடைய கண்ணூர்ல இருந்து உங்களை பாதுகாத்துவோம். அது எத்தனையோ கண்கள் பார்க்கும். அது அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று சொல்லுவாங்கல்ல, அப்பா எங்கெங்கெல்லாம் போறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, நீங்க அநியாயம் செய்யல, நீங்க பாவம் செய்யல, ஆனா அடுத்தவங்க கண்ணூர் எந்த அளவுக்கு சரியான ஹதீஸ்ல வருது என்றால், அக்தரு மை யமூது மின் உம்மதி பஅத கதாஇல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க உம்மத்துல அல்லாஹ்வுடைய கதா கத்ருக்கு பின்னால எங்க உம்மத்துல அதிகமான மக்கள் மௌத்தாகுவாங்க கண்ணூரி காரணமாக.
ஏன் மௌத்து? கண்ணூரின் காரணமாக மௌத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அவ்வளவு பயங்கரமானதுதான். இன்னொரு சஹீஹான ஹதீஸ்ல வருது, கண்ணூர் ஒரு மனிதனை எந்த லெவலுக்கு கொண்டு போகும் என்றால் அவருடைய புத்தி வேலை செய்யாத ஒரு நிலைமைக்கு வந்து ஒரு மலைக்கு மேல ஏறி அந்த மலையிலிருந்து பாஞ்சி அவருடைய உயிரை இல்லாமாக்கிக் கொள்வார். வேற எந்த காரணமும் இல்லை, கண்ணூரால பாதிக்கப்பட்டவர் என்பதால். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நான் சமூகத்துல வாழ்றோம், ஒன்றுமே தெரியல அநியாயம். ஆனா நிஅமத்களை மறைச்சி அதை அனுபவிங்க. எப்ப வெளியில காட்டுவீங்களோ அதன் மூலமாக ஹசத் பொறாமை உண்டாகும், அதன் மூலமாக கண்ணூர் உண்டாகும். இது சூனியத்தை விட சில நேரத்துக்கு பயங்கரம்.
எனவே ஏன் நோய், ஏன் பிரச்சனை, ஏன் முசீபத், ஏன் சண்டை?
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அடுத்தவங்களுக்கு படிக்க வேண்டாம், நீங்க உங்களுக்கு படிச்சுக்கோங்க.